ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் ஆடி வெள்ளி திருவிழா வாழ்த்துக்கள். இன்றைக்கி நத்தம் மாரியம்மன் கோவிலுக்கு நாங்கள் கூழ் ஊற்ற போகிறோம். கூழ் ஊற்ற போகிறதுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிக்கிட்டோம். இப்போ வந்து கூழ் காய்ச்சிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். அந்த பாத்திரத்தில் ரவுண்டில் வந்து சணலில் வந்து வேப்பிலையை கட்டி விட்டு நல்லா இப்போ கூழ் காய்ச்சுற பாத்திரத்தில் கட்டிக்கிட்டோம். இப்போ கூழ் வந்து அக்கா காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து என் பொண்ணு வந்து கூழ் வந்து நல்லா கிண்டி விட்றாங்க பாருங்கள். கூழ் காய்ச்சும் திருவிழானா நத்தம் மாரியம்மன் கோயிலில் நேர்த்திக்கடன் உள்ளவங்க நம்ம செஞ்சுக்கலாம். ஆடி மாதத்தில் நம்ம கூழ் ஊற்றுறது நம்ம குடும்பத்துக்கு அவ்வளோ ஒரு நல்லது. இப்போ கூழ் வந்து நம்ம காய்ச்சிட்டோம். உடனே என் பொண்ணு போய் பூசாரிக்கிட்ட சொல்கிறாங்க, இப்போ கூழ் காய்ச்சியாச்சுன்ட்டு. அப்புறம் சாமிக்கு வாங்கிட்டு போயிருக்கிற வந்து பூ, பழம், புடவை, தேங்காய், பத்தி, சூடம், சாம்பிராணி, வெத்தலை பாக்கு, எலுமிச்சம்பழம் எல்லாம் வாங்கியிருக்கோம். அதை கொண்டு போய் நம்ம பூசாரிகிட்ட கொடுக்கணும். புடவையும் எடுத்திருக்கோம். இப்போ அக்கா வந்து கூழ் காய்ச்சிட்டு அடுப்பை வந்து இது இறக்கி வச்சு சாம்பிராணி போடணுன்னு பூசாரிகிட்ட போய் சொல்லும்போது அவங்களும் சரி இறக்கி வைக்கலான்ட்டு வர்றாங்க. இப்போ பாருங்கள், கூழ் ரெடி. இப்போ கூழ் வந்து நம்ம பக்தர்களுக்கு ஊற்றலாம். அதுக்கப்புறம் அப்படியே சமயபுரம், ஞாயிற்றுக்கிழமை சமயபுரம் வந்துட்டோம். சமயபுரம் வந்து அக்காவுக்கு மொட்டை போடணும், எனக்கும் பூ முடி எடுக்கணுன்ட்டு சமயபுரம் வந்துட்டோம். சமயபுரம் வந்து மொட்டையை போட்டுக்கிட்டு நேர்த்திக்கடன் இருந்துச்சு, வயிற்றுல மாவிளக்கு போடணுன்னு நேர்ந்துக்கிட்டதுனால உடனே மாவெல்லாம் வீட்டிலே பச்சரிசி எல்லாம் போட்டு வீட்டிலே நாங்கள் செஞ்சுட்டு வந்துட்டோம். அப்போ மாவிளக்கை கொண்டாந்து விளக்கு செஞ்சு திரி போட்டு இப்போ விளக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இது வந்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றுறதுக்கு. இப்போ நேர்த்திக்கடனை நம்ம நிறைவேற்றிட்டோம். அப்படியே வெளியில் வந்து சுற்றி பார்க்க வரலான்ட்டு வந்திருக்கோம் பாருங்கள். கோயில் பின்னாடி பாருங்கள், நிறையா அந்த பசுவெல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்புறம் பசுவுக்கு மாவு, பச்சரிசி இதெல்லாம் வச்சுருந்தோம், கொடுத்தோம். கொடுத்துட்டு நம்ம சுற்றி பார்த்துட்டு வந்து ஒரு இடத்துக்கிட்ட நின்று ஃபோட்டோ எடுக்கலான்னு எடுக்கிறோம். இது வந்து வெளியில் பின்பக்கம் பிரகாரத்தையும் அப்படியே ஒரு ஃபோட்டோ அந்த கோபுரத்தை எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். கோயிலுக்கு போயிட்டு ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் இருக்கோம். நீங்களும் அது மாதிரி கோயிலுக்கு போய் லீவு நல்ல பிள்ளைங்களை கோயிலுக்கு அழைச்சிட்டு போய் ஆடி மாதத்துல கோயிலுக்கு போகிறது அவ்வளோ நல்லது. இப்போ சுற்றி பார்த்துட்டு கோயிலே உக்காந்துருக்கோம் பாருங்கள். ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் போயிட்டு வாங்க.